யாக்கோபுக்கு மொத்தம் இரண்டு மனைவிகள். முதல் மனைவி ராகேலும் இரண்டாவது மனைவி லேயாளும். இன்னைக்கு நாம லேயாளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். யாக்கோபு தன்னுடைய சகோதரன் ஏசாவுடைய ஆசீர்வாதத்தை ஏமாற்றி பெற்றுட்டு தன்னுடைய தாய் ரெபேக்காள் சொன்னபடி அங்கிருந்து நேராக கிளம்பி தன்னுடைய மாமா லாபான் வீட்டுக்கு போகிறாரு. லாபானுக்கு மொத்தம் இரண்டு மகள்கள். முதல் மகள் லேயாளும் இரண்டாவது மகள் ராகேலும். ராகேல் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பாங்களாம், ரூபவதியாக இருப்பாங்களாம். ஆனால் லேயாள் அப்படி இல்லை, கொஞ்சம் அழகு கம்மியானவங்க. இப்போது யாக்கோபுக்கு ராகேலை பிடிச்சிருந்தது. ராகேலுடைய அழகும் அவ ரூபவதியாக இருக்கிறதையும் பார்த்து எப்படியாவது ராகேலை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படவும் செஞ்சார். இதை பற்றி யாக்கோபுடைய மாமா லாபான் கேள்விப்பட்ட உடனேயே யாக்கோபுக்கு ஒரு கண்டிஷன் போடுறாரு. வரக்கூடிய ஏழு வருஷம் நீ எனக்காக இங்கே வேலை பாரு, இங்கே அந்த ஏழு வருஷம் வேலை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா என்னுடைய மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தருவேன்னு ஒரு கண்டிஷன் போட்டார். அதே மாதிரி யாக்கோபும் ஏழு வருஷம் லாபானுக்காக அங்கே வேலையும் பார்த்தாரு. ஏழு வருஷமும் முடியுது, யாக்கோபுக்கு திருமணமும் நடக்குது. அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது, கல்யாண பெண்ணை முழு முக்காடு போட்டு மூடுற ஒரு வழக்கம். திருமணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் யாக்கோபு பெண்ணையே பார்க்குறாரு. பெண்ணை பார்த்தா அவருக்கு ஒரே ஷாக். என்ன ஆச்சுன்னா, பெண்ணு ராகேல் கிடையாது, லேயாள். இப்போ யாக்கோபுக்கு லாபான் மேலே ஒரே கோபம். என்னை ஏமாற்றி ஏழு வருஷம் இங்கே வேலை பார்க்க வச்சதும் இல்லாமல் வேற பொண்ணை எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்கன்னு ஒரே கோபம். யாக்கோபு கிட்ட போய் கத்த ஆரம்பிச்சாரு. உடனே யாக்கோபு, மூத்த பெண் இருக்கிறப்போ இரண்டாவது மகளை என்னால் திருமணம் பண்ணி தர முடியாது, நீ வேணும்னா இன்னொரு ஏழு வருஷம் இங்கே வேலை பாரு, என் ரெண்டாவது பொண்ணையும் உனக்கே கொடுக்குறேன்னு சொன்னார். யாக்கோபு இந்த கண்டிஷனுக்கும் ஓகே சொல்லிட்டாரு. ஏன்னா ராகேலை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லேயாள் அழகா இல்லாதனால லேயாளை அற்பமாக எண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ராகேலுக்காக திரும்பவும் ஏழு வருஷம் அங்கேயே வேலை பார்த்தாரு. மறுபடியும் ஏழு வருஷம் வேலை பார்த்து அவர் ஆசைப்பட்ட மாதிரியே ராகேலை கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. இப்போ யாக்கோபுக்கு ரெண்டு மனைவிகள். ஆனால் யாக்கோபுக்கு ராகேல் மேலே தான் ரொம்ப பாசம். அதனாலேயே லேயாளை ரொம்ப அற்பமாக எண்ணி ரொம்ப கேவலமாக நடத்த ஆரம்பித்தார். லேயாளுடைய மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம் இல்லையா? தன்னுடைய புருஷன் இன்னொரு பெண்ணை திருமணமும் செஞ்சது இல்லாமல் தன்னை இந்த அளவுக்கு அற்பமாக பார்க்குறத நினச்சி லேயாள் தினம் தினம் கண்ணீர் விட்டுருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் கூட லேயாள் இதை சொல்லி அவங்க புருஷன் கூட சண்டை போடவோ இதுக்காக அவரை விட்டுட்டு போகவோ செய்யலை. தேவன் மேலே இன்னும் அதிகமாக பற்றுதலாக இருந்தாங்க லேயாள்.
லேயாளுடைய கண்ணீரும் துக்கமும் தேவ சமூகத்தில் போய் எட்டுச்சு. தேவன் அற்பமாக எண்ணப்பட்ட லேயாளை முதல்ல கர்ப்பவதி ஆகும்படி அற்புதமும் செஞ்சாரு. ராகேல் கர்ப்பவதி ஆகிறதுக்கு முன்னாடி லேயாள் கர்ப்பவதி ஆயிட்டாங்க. ஒரு குழந்தை இல்லை, லேயாள் அடுத்தடுத்து கர்ப்பவதியாகி நிறைய பிள்ளைகளையும் பெற்றெடுத்தாள். லேயாள் தன்னுடைய முதல் மகனுக்கு ரூபன் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. ரூபன் அப்படின்னா கர்த்தர் பார்த்தருளினார் அப்படின்னு பொருள். இரண்டாவது பிள்ளைக்கு சிமியோன் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. சிமியோன்னா கர்த்தர் கேட்டருளினார் அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது பிள்ளைக்கு லேவி அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. லேவினா என் புருஷன் என்னோடு சேர்ந்திருப்பார் என்று அர்த்தம். நான்காவது பிள்ளைக்கு யூதான்னு பெயர் வைக்கிறாங்க. யூதானா கர்த்தரை துதிப்பேன்னு பொருள். லேயாளுடைய மூன்றாவது மகன் லேவி அப்படிங்கிறவர் பேர்ல தான் லேவி கோத்திரமே பிற்காலத்தில் உருவாச்சு. லேவி கோத்திரத்துல தான் எல்லாருமே ஊழியம் செய்யறதுக்கான ஒரு பாக்கியத்தையும் பெற்றாங்க. இந்த கோத்திரத்துல தான் ஆரோன், மோசே, சகரியா, யோவான் ஸ்நானகன்னு எல்லாருமே வந்தாங்க. லேயாளுடைய நான்காவது மகன் யூதாவுடைய கோத்திரத்துல தான் தாவீது, சாலமோன், தானியேல், ஏசு கிறிஸ்துன்னு எல்லாருமே வந்தாங்க. ராகேலுக்கு லேயாள் இப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதை பார்த்து பொறாம வந்ததுன்னு பைபிள் குறிப்பிடுது. சாமுவேலுடைய கதையில பெனின்னாள் குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா அன்னாளுக்கு குழந்தை இல்லாததை பார்த்து அன்னாளை ரொம்பவே பரிகாசம் பண்ணாங்க. ஆனா லேயாள் ராகேல சொற்களாலேயோ செயலாலேயோ எந்த விதத்திலையுமே துன்பப்படுத்தவே இல்லை. நான்காவது மகன் யூதாவுக்கு அப்புறமா லேயாளுக்கு மறுபடியும் இசக்கார், செபுலோன் அப்படின்னு ரெண்டு குமாரர்களும் தீனாள் அப்படின்னு ஒரு குமாரத்தையும் பிறக்கிறாங்க. இதுக்கப்புறமா ராகேல் தன்னுடைய இரண்டாவது பிரசவத்தப்போ இறந்து போயிடுறாங்க. ஆனா லேயாள் முதிர் வயது வரைக்கும் உயிரோடு இருந்து அதுக்கப்புறமா தான் இறந்து போறாங்க. அது மட்டும் இல்லை, லேயாளுக்கு இன்னொரு பாக்கியமும் கிடைச்சது. என்னன்னா, லேயாள் இறந்தப்போ முற்பிதாக்களான அப்ரஹாம், சாராள், ரெபேக்காள் அடக்கம் பண்ணப்பட்ட மக்பேலா குகையில இவங்களும் அடக்கம் பண்ணப்பட்டாங்க. லேயாளுடைய வாழ்க்கையிலையும் சில தவறுகள் கண்டிப்பாக நடந்தது. எல்லாமே பர்ஃபெக்டாகவும் இருக்காது இல்லையா? ஒருவேளை லேயாள் வளர்ந்து வந்ததும் வாழ்ந்து வந்ததுமான சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனாலையோ என்னமோ அவங்களுடைய பிள்ளைங்களை அவங்களால சரியாக வளர்க்க முடியலை. தீனாளுடைய கதை நமக்கு தெரியும். தீனாள் ஒரு மனுஷனால் சீரழிக்கப்பட்டாள். அவருடைய குமாரர்கள் எல்லாரும் தீனாளுக்கு இப்படி சம்பவித்ததுனால ஒரு ஊரையே பழிவாங்கினாங்க மொத்தமாக. இதுதான் லேயாளுடைய வாழ்க்கை. நம்மளோட வாழ்க்கையிலையும் லேயாள மாதிரி சிறுமைப்பட்ட நிலைமையில இருக்கோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் லேயாள தேவன் உயர்த்தி வச்ச மாதிரி நம்மளையும் உயர்த்தி வைப்பார். அப்போது லேயாளுக்கு சம்பவித்த அந்த சின்ன சின்ன தவறுகளை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையுமே அற்பமாக நினைக்கவே கூடாது.
ராகேல் லேயாளை அற்பமாக நினச்சதுனால தேவன் லேயாளை உயர்த்தினாங்க. நீங்கள் உங்கள் கூட இருக்கிற யாரையாவது அற்பமாக நினச்சிங்கன்னா அவங்கள தேவன் கண்டிப்பாக உயர்த்துவார். அதனால் யாருமே அற்பமானவங்க கிடையாது. எல்லாருக்கும் லேயாளுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதிலிருந்து நம்மளும் நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. யாக்கோபு ஏசாவுடைய கதையும் லேயாளுடைய மகள் தீனாளுடைய கதையும் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். Praise the Lord. God bless you all abundantly. Amen.